அனைவருக்கும் வணக்கம். சாரதி ரியல் எஸ்டேட் என்றும் அன்புடன். நல்ல ஒரு ஓடைங்க இந்த பூமியில் போயிட்டுருக்குதுங்க. அதாவது வறட்சியான காலத்தில் கூட இந்த அளவுக்கு தண்ணி போகுது. உங்களுக்கு மழை காலம் இடைப்பட்ட காலங்களில் இன்னும் நிறைய தண்ணி போகுங்க. இந்த வாய்க்கால் மாதிரி இருக்கிற பூமியில் போகுது. இது என்ன கேட்டிங்கன்னா மலையிலிருந்து வரக்கூடிய ஒரு ஓடைங்க. அது இந்த காட்டு வழியாக போயிட்டுருக்குதுங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதியில் தான் பார்க்குறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேத்துமடை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. சேத்துமடைங்கிறது பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்கு அப்புறம் ஆனைமலைங்க. ஆனைமலைக்கு அப்புறம் இந்த சேத்துமடைங்கிற இந்த ஊரில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு முந்நூறு அடி தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு பேஸாக அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு செம்மண் பூமியாக இருக்குதுங்க. எல்லாம் சுற்றிலும் ஃபென்சிங் போட்டு நல்ல பராமரிப்பில் வச்சுருக்குறாங்கங்க. இதுக்கு வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க. அது போக இந்த ஓடை இருக்குது. இந்த ஓடையிலையும் பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா எப்போவுமே வற்றாது. முதல்ல சொன்னேன். நல்ல ஒரு காய்ப்பு திறனில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரங்களாக அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்கு என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை எண்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம எவ்வளோ குறைக்க முடியுமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ரெண்டு அடி மூணு அடியிலேயே தண்ணி இருக்குதுங்க. தண்ணி எடுத்து பாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து தண்ணி மேலாலேயே இருக்குதுங்க. ஒரு முறை பாய்ச்சா போதுங்க. பல நாட்களுக்கு வந்து தண்ணி வந்து பாய்க்க வேண்டியதில்லை. அந்தளவுக்கு மண்ணில் வந்து ஈரம் இருந்துகிட்டே இருக்குங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் நிறைந்த பகுதிங்க. பூமி மிஸ் பண்ணிட வேண்டாம். பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.